பாபநாசம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன். பாபநாசத்தில் முதன்முறையாக விவசாயிகளுடன் ஒப்பந்த முறையில் E L S ரகம் பருத்தி சாகுபடி கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. தேசிய அளவில் அனுபவமிக்க பருத்தி சாகுபடி வல்லுநர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே மட்டையாந்திடல் பண்ணை வளாகத்தில் ஃபுளோபுரோ வென்சர்ஸ் நிறுவனத்தின் சார்பில் தஞ்சை மாவட்டத்தில் முதன்முறையாக ஒப்பந்த முறையில் E L S ரகம் பருத்தி சாகுபடி பற்றி விவசாயிகளுடன் கலந்தாய்வு கூட்டம் ஃபுளோபுரோ வென்சர்ஸ் நிறுவனத்தின் தலைமை அதிகாரி கருப்பன்செட்டி தலைமையில் நடைபெற்றது. இதில் பாபநாசம் பருத்தி ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளர் தாட்சாயினி, தேசிய அளவில் அனுபவம் மிக்க பருத்தி சாகுபடி வல்லுநர்கள் டேனியல் ஆனந்தராஜ், அனந்தகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு புதிய ரக ஒப்பந்த பருத்தி சாகுபடியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் விதை ரகங்கள் விவசாயிகளுக்கு அறிமுகம் செய்து சிறப்புரையாற்றினார். மேலும் புதிய ரக பருத்தி விதை, நீடித்த நிலையான பருத்தி சாகுபடி, நம்பத்தகுந்த பருத்தி சாகுபடி உள்ளிட்டவை பற்றியும் விளக்கினர். இந்நிகழ்ச்சியில் ஒப்பந்த விவசாய சாகுபடி விவசாயிகள், கிராம ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள், வேளாண்மை அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
பருத்தி வந்து ஒரு மினிமம் ஒரு கிராமத்தில் நாங்கள் எதிர்பார்க்க ஆனால் படிப்படியாக நம்ம ஒன்று சேர்ந்தோம்.